மாய் வஞ்சரம் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன்.
ஓகே.
அது கொஞ்சம் மிளகாத்தூள் தடவி உள்ளே வச்சிடலாம், ஓகேவா? இது வஞ்சரம். இது வந்து தேங்காய் பாறை. இது வஞ்சரம் வந்து ஒரு கிலோ அறநூற்றி ஐம்பது ரூபா. தேங்காய் பாறை இது வந்து கிலோ முந்நூறுவான்னாங்க. அரை கிலோ வாங்கினேன். இது வந்து முந்நூறுவான்னாங்க. இது அரை கிலோ. இது சுதும்பு நெய் மீன் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க அது. சரி, இது குழந்தைகளுக்கு புள்ள பத்தவங்க தரணும்னு சொன்னாங்க, இது வாங்கிட்டேன். பட் காரப்பொடி கிடைக்கல. இது இறா வந்து கிலோ நானூறுவான்னாங்க. ஸோ அரை கிலோ இரநூறுவா வாங்கினேன். நம்மளுடைய ஃபேவரட் ஐட்டம் சிக்கன் நூறுரூவா. அவ்வளோதாங்க. வீட்டில் என்னை தவிர எல்லாருமே வந்து ஃபிஷ் லவர்ஸ். இங்கே ஃபிஷ்ஷுனா அவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு. சரி, அவங்களுக்கு ஃபிஷ்ஷு, எனக்கு ஃபிஷ்ஷு பிடிக்காது, அதனால சிக்கன் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி இங்கே தான் சமைக்க போகிறேன். நான் சமைக்க, நீ சமைக்கிறியா? நான் பண்ணால் சுமாராக இருக்கும், இவங்க பண்ணால் சூப்பராக இருக்கும். Okay, happy Christmas.
Happy Christmas அல்ல.
ஓகே, வெளியே வர்றதுக்குள்ளே ஃபிஷ் மார்க்கெட்னா போயிட்டு வந்துடலான்ட்டு. இன்றைக்கி நான் ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்குகிறேன் எனக்கோசரம். என்ன சார், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவான் பையன்லாம், வேணான்னா கொஞ்சம் சாப்பிடுவான். இன்றைக்கி கோரியண்டர் சிக்கன் நான் பண்ணுவேன். வீடியோ போடணும் இல்லை தெரியும். ஏற்கனவே கோரியண்டர் சிக்கன் நான் பண்ணி வெறும் கொத்தமல்லி வச்சு சிக்கன் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அது சொரா சொரா கிடைக்கணும். அப்புறம் இன்னும் ஒரு மீன் கேட்டேன், கா காரப்பொடி. அது சீசன் கடை காய்மாய் மலையாளத்தை ஜாரியா ஏய் அஞ்சு முட்டை தயிர் ரிக்கஸ்மே முட் ஆ தயிர் ஓகே. ஒரு அஞ்சு முட்டை ஒரு தயிர் வாங்கி சொன்னாங்க. அப்பாடி போகலாம் வாங்க. நான் தம்பி வரதுக்கு ஒன் ஹவர் ஆகிடும். ஓகே, எங்கள் ஏரியா வந்தாச்சு. ஏரி, பெரிய ஏரி இதான் எங்களுக்கு. இந்த ஏரியில் போகிற தண்ணியெலாம் வீட்டுக்குள்ள வருது. சரி, யூஸ்வலாக வாங்குகிற நண்பன் மீன் கடையை வந்தாச்சு. கூட்டம் இன்னைக்கு கம்மியாக இருக்குது. ஒரு நாள் நேற்றெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்களோ. எப்போ பத்து பேர் நிற்பாங்க. நமஸ்தே பையா, டீ சாப்பிட்டீங்களா பையா? காரப்பொடி இருக்கா?
காரப்பொடி இல்லை.
சரி ஓகே, காரப்பொடி இல்லை. சொரா இருக்கா? இருக்கான்னு பாருங்க. இன்றைக்கி வந்து சங்கரா இருக்குது. இது வந்து ஷீலா வஞ்சிரம். இது என்ன பையா? கொடுவான்னு நினைக்கிறேன். இது கடல் பேர் கிழங்கா, வெள்ளைக்கிழங்கா. இது என்ன பையா? இதான் மீன் ஆயிலா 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 ஆயிலா.
ஐயா
காரப்பொடி இல்லை, சொராவும் இல்லை. நான் எங்கே போகிறது இப்போது?
சங்கரா இருக்கு.
சரி ஓகே, இருங்க, வேறு கடைக்கு தான் போகணும் போல இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, என் ராசி எதனா ஒரு எறாவோ சொராவோ இந்த மஷ்ரூமோ எனக்குன்னு தேடி போகிறப்ப கிடையவே கிடைக்காது. எப்போவுமே இங்கே இருக்கும். இங்கே சொராவும் இல்லை, காரப்பொடியும் இல்லை. ரெண்டு மூணு கடை இருக்கு, போய் பார்க்கலாம். பையா அங்கே இல்லைன்னா வந்து வேறு சங்கரா நான் வாங்கிக்கிறேன். என்ன வரேன் பையா.
இங்கே ஒரு மீன் கடை இருக்கும், அதுவும் க்ளோஸ் ஆகிருக்கு. இது பாருங்க, இது க்ளோஸ் ஆகிருக்கு. போகிற போக பார்த்தா சைதாப்பேட்டை தான் போகணும் போல இருக்குது. சைதாப்பேட்டை உள்ளெல்லாம் போனால் அவ்வளோதான். வண்டி அங்கே சேஃப்டி கிடையாது. வண்டி நிற்கிறது இடமே கிடையாது சைதாப்பேட்டையில் மார்க்கெட்டில். இங்கே ஒரு கடை இருக்கே, பார்க்கலாம். வணக்கம் தலைவரே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து.
ஆமாண்ணா, ஆமாம்.
சொரா இருக்குது தலைவரே, சொரா காரப்பொடி.
வரா வரா இல்லை காரப்பொடியில் சுதும்பு இருக்கு.
ஆ
நெய் சுதும்பு சூப்பராக இருக்கும்.
என்ன பேர்?
நெய் சுதும்பு நல்லா இருக்கும்.
உதும்பா.
ஆமாம்,
அந்த ப்ரெக்னென்ட் ஆனவங்க குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க சாப்பிட்லாமா?
அருமையாக இருக்கும்.
வர இருங்க. இது முள் இருக்குமா நிறைய?
ஒரே முள்
நல்லாயிருக்கும், குழம்புக்கு நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ தலைவர் கிலோ?
இது முந்நூறுரூவா கிலோ.
இது கிலோ முந்நூறுரூவா.
ஆ, முந்நூறு.
சரி, இது என்ன சொன்னீங்க?
இது முந்நூற்றி ஐம்பது.
கிலோ முந்நூற்றி ஐம்பது.
ஆமாம், கொடுவா வந்து ஐநூறுரூவா போடும் கிலோ ஐநூறு.
கிலோ ஐநூறுரூவா. சரி, நண்டு இருக்குது, சங்கரா இருக்குது. இது என்ன மீன்?
அதே தான், இதுதான் பாருங்க, தேங்காய் பாருங்க.
அதே தானா? தேங்காய் பாறை. சரி, ஓகே. இது என்ன உதும்பா?
சுதும்பு, நெய் சுதும்பு அருமையாக இருக்கும்.
கரெக்ட் சவுண்டாக சொல்லுங்கள்.
நெய் சுதும்பு, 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 நெய் நெய்.
உதும்பு, சுதும்பா? எனக்கு காது கேட்காதுங்க, ஒரு காதில் பஞ்சு வச்சுருப்பேன் எப்பவுமே.
சரி சரி,
சரி, ஓகே. ஒரு அரை கிலோ கொடுங்க தலைவரே. குழம்புக்கு நல்லா இருக்கும்ல?
அருமையாக இருக்கும்.
இனிமேட்டு வர வாரம் கடை போடுவீங்களா?
ஆ, ரெகுலராக போடுறேன்.
சரி, ஓகே. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. Right, okay.
போட மாறீங்களா?
ஆ, அரை கிலோ போடுங்க. வேறு என்ன வாங்க? ஷீலா வாங்கலாமா? தேங்காய், இது தேங்காய் பாறை. இது ஒரு அரை கிலோ போட்டுருங்க. பொறுமையாக அரை கிலோ இருக்குமா இது?
அது வராது. இது வருமா பார்க்கவா?
ஆ போடுங்க. எவ்வளோ இருக்கும் பாருங்கள். அந்த ஐநூறு இருக்கே.
கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆ பரவாயில்ல, விடுங்க. இருக்கும். ஆ அப்படியே போட்டுறியா? Right, okay. இது வந்து வறுக்கிறது எத்தனை பீஸ் வருதுன்னு தெரில, பார்க்கலாம். சரி, அது பத்தலைன்னா எறா. எறா எவ்வளோ தலைவரே?
நானூறுரூவா கிலோ.
இல்லை பெரிய எறாவாக இருக்குல்ல, நானூறுரூவாவா?
ஆ,
ஒரு அரை கிலோ போட்டுருங்க. என்ன எறா? கடல் எறாவா?
கடலை
ஏரி கடை, கடல் எறா. எறா நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள்.
முந்நூறுவாக்கா.
நெய்ப்பாறை எதுமா? ஓ, இது பேர் நெய்ப்பாறையா? நீங்கள் சுதும்பு நீங்களே.
நெய் சுதும்பு எல்லாம் ஒன்று தான்.
ஓகே ஓகே. எறா உரிச்சிருப்பேன், எவ்வளோ தந்துடுறேன். தலைவர் மொத்தம் எவ்வளோ ஆச்சு? உரிக்கிறதெல்லாம் சேர்த்து பாருங்கள்.
ஐநூற்றி பத்து ரூபாண்ணே.
ஐநூற்றி பத்து. எல்லாத்தையும் சேர்த்து தானே?
எதுக்கு உரிக்கிறதுக்கு ஒரு முப்பது ரூபா கொடுங்க.
எல்லாம் சேர்த்து, உரிக்கிறதுக்கெல்லாம் சேர்த்து. சரி, ஓகே. ஐநூற்றி நாற்பது ரூபா தரணும்.
ஆ, ஐநூற்றி நாற்பது.
ஆக்சுவலாக அது வந்து தேங்காய் பாறை. பத்தவங்க மெலிசா போட்டு, மெலிசா போட்டு. ஆ, சொரா எங்கே இருக்கு நம்ம பார்க்கணும். ஸோ சொரா எங்கே கடைன்னு போய் தேடி பார்க்கலாம். ஒரு கடையாக நின்று போகிறதால போதும் போதும்னு ஆகிடுது. சிக்கன் கடை வந்தாச்சு. நமஸ்தே பையா, நல்லா இருக்கீங்களா?
ஸோ வீட்டிலலாம் வந்து மீன் அதெல்லாம் சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு சிக்கன் சிக்கன் பிடிக்கல உங்களுக்கு?
ஆமாம் ஆ சிக்கன் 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 ஆ சிக்கன்.
சிக்கன் தான் டேஸ்ட் இல்லையா? பாருங்க, சிக்கன் கட் பண்ணிட்டா சொல்ல சிக்கன் தான் டேஸ்ட்டுன்ட்டு.
ஓகே.
ஓகே. வான்கோழி, வான்கோழியெல்லாம் இருக்கா?
ஆ ஆமாம், த்ரீ எயிட்டி.
அது எவ்வளோ கிலோ வான்கோழி? முந்நூற்றி எண்பது ரூபா.
ஆமாம்.
வான்கோழி சாப்பிட்டது கிடையாது, ஆனால் பார்க்குறதுக்கு பாவம் மயில் மாதிரி இருக்கேன் பார்க்குறது. ஸோ நாட்டுக்கோழி, வான்கோழி, பிராய்லரு.
வான்கோழி என்ன பிராய்லரு வாத்து வாத்து அந்த
ஆ எங்கே வாத்து எங்க? ஓ காடை, காடை இருக்குது.
ஆ
ஓ வாத்து கீழே இருக்குது பாருங்கள். ஓகே.
ஓகே.
ஆ கொடுங்க பையன், வரேன் பையன்.
ஆ okay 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 ஐயா.
Thank you thank you. பாருங்க நண்டு உயிரோடு இருக்குது, பார்த்து கை கை கச்சிட போகுது.
ஆ நாங்கள் பொரிச்சிட்டு இருக்கோம் அங்கே.
ஓ சூப்பர் சூப்பர். பட் சொரா மட்டும் இல்லை, இல்லை எல்லா மீனும் இருக்குது பாருங்கள்.
ஆமாண்ணா,
நம்ம ஃப்ரெண்டு கடையில் சொரா மட்டும் இல்லை. ஏ வஞ்சிரம் நல்லா இருக்கும். வஞ்சிரம் எவ்வளோப்பா இன்றைக்கி?
அறுநூத்தம்பதுண்ணா ஒரு கிலோ.
அது போட்டு எவ்வளோன்னு பார்க்கலாம்.
எட்நூறு கிராம் இருக்குண்ணா.
எட்நூறு கிராம் இருக்கா? சரி, வஞ்சிரம் செம்மையாக இருக்குது இன்றைக்கி. ஒரு கிலோ இருக்காப்பா?
ஆ ஒரு கிலோ இருக்குண்ணா மீன்.
சரி, ஒரு கிலோ கொடுத்துரு. ஒரு கிலோ வஞ்சிரம் வந்து நல்லாவும் இருக்குது. அறநூற்றி ஐம்பது ரூபான்னாங்க. நல்லா சூப்பராக கொடுத்துருப்பா, கட் பண்ணி கொடுத்துரு.
ஓகேண்ணா.
ஸோ இந்த மீன் நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு கிலோ, நல்ல பெரிய வஞ்சிரம். பத்தை வந்து கிராஸாக பண்ண முடியுமா?
கிராஸ் ஆகும்ண்ணா. சரி, ஆ போடலாம்.
சரி, எப்படி எப்படின்னா போகலாம், கிராஸாக போட்டு விட்ரு, வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஒரு கிராஸாக போட்டுக்காதுங்க.
ம் கட் பண்ணி வை.
ஆ ஓகேண்ணா.
நான் பகல் நான் பால் சுறா இருக்கான்னு பார்த்தேன். சுறா தாங்க கிடைக்க மாட்டேங்குது. எங்கே தாங்க எத்தனை கடைக்கு அலையுது காலிலேருந்து. இன்னும் ப முட்டை வாங்கணும், தயிர் வாங்கணும். தம்பி வேறு ஃபோன் பண்ணிட்டான், அவன் டேப் ஓட்டணும், கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஆதம்பாக்கம் மீன் மார்க்கெட்டே வந்துட்டேன். இந்த ஆதம்பாக்கமாக என்ன இடம்? மடுவாங்கரை. இப்போ போட்டுருக்கு பாருங்கள், மடுவாங்கரை மீன் மார்க்கெட்டு. இங்கேனாச்சும் சுறா கிடைக்குமா தெரில. சுறாவுக்காக அலைந்து ஹெட்டிங் போட வேண்டியதுதான் இன்றைக்கி. நிறைய கடை இருக்குங்க, கடையை காணோம் இன்றைக்கி. நல்லா இருக்கீங்களா? வந்திருக்கானுங்க. இங்கே கூட்டமாக இருக்குது, இருக்கான்னு பார்க்கலாம். வண்டியை நிறுத்திட்டு வரலாம். இல்லை, என்ன விலையே தெரியுமா, கேட்டு பார்க்கலாம். மடுவாங்கரை மீன் மார்க்கெட்லேயும் சொரா இல்லை, என்ன தாங்க பண்ணுறது? சரி, இன்னொரு கடை இருக்குது கிண்டியில், அங்கே போய் பார்க்கலாம். ஃபைனலாக ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து சிக்கன், மட்டன், எறா, சொரா, புறா எல்லாமே இருக்கும். கேட்டு பார்க்கலாம்.
போ சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் சொரா இருக்குது சார் நம்மக்கிட்ட,
சுறா இல்லை, நான் சனி ஞாயிறுல தான் நான் வரேன்.
சனி ஞாயிற்றுலாம் கிடைக்கும். Okay thank you sir.
முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா எடுத்துட்டு வந்துருப்போம்.
Okay sir, அதான் சார் மறந்துட்டேன். நான் வேணா அடுத்த வாரம் முன்னாடி வந்து சொல்லிடுறேன். வரேன் சார். அதாங்க நம்மளால் சுத்த முடியாது. இன்னும் முட்டை வாங்கணும், தயிர் வாங்கணும். இதை விட்டால் நான் சைதாப்பேட்டை தான் போகணும். சைதாப்பேட்டை போயிட்டு தான் பகலாகிடும் எனக்கு. எங்கே தான் போகிறது சொராக்கு? எல்லா அலைஞ்சிட்டேன். சொரா கலைஞ்சேன் கடைசியில் கடையில் பாருங்கள். ஓகே போகலாம் வாங்க. இங்கே ஒரு சின்ன கடை இருந்துச்சு, இங்கேயும் கேட்டால் சொரா கடையில். எத்தனை கடை தான் அலைங்கிறது நம்மளுக்கு பாருங்கள். சொரா கலைஞன் கடைசி வரையும் கிடைக்கல. இதுதான் ஹெட்டிங். புரியல. ஸ்டார்ட் ஆகுது தூரல். இன்னும் ஆளை காணோம். இருக்கீங்களா? ஆ ஒரு பத்து முட்டை கட்டுங்க. தயிர் பெரிய பாக்கெட் இருக்கா? ஒரு பாக்கெட் கொடுங்க.
சார் வண்டி நல்லா ஒர்த்தா ரிப்பேர் பண்ணியிருக்கானா?
ஆ
நல்லா ரிப்பேர் பண்ணியிருக்கானா?
ஆ நல்லா இருக்கு. ஆ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. நல்லா இருக்கு வண்டி, நல்லா இருக்கு. முட்டை ஒரு தயிர் எவ்வளோ ஆச்சுங்க?
நூற்றி ஏழு ரூபாய்.
நூற்றி ஏழா? சரி ஓகே. இப்போ ரோசி வாசனை பூச்சின்னு வரும் பாருங்க. எங்கேயுமே இல்லை ரோசி. ரோசி ஹோய், காட்டில் புதுசாக நாய் இங்கே எங்கே வந்துச்சு இது? போ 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 போ. ஆ இதோ வரேன் சூரி. இதோ சூரி வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். சூரி டேப் போட்டணும். மாய் வலிச்சுக்கோ. என் மாதிரி முருகா, இதுக்குமே நம்மளால முடியாது. என்ன ரோசி பார்த்தீங்களா? ரோசி எட்டி பார்க்குது, கூட இருந்து எடுக்க பார்க்கும். இது கொஞ்சம் ஒன்றுனா வலிச்சிக்கேன். வலி வலி அது போகிற முட்டைலாம் தனியாக ஒழியும். என்னது? ஆ பாவம் பசியில் பிஸ்கட் இருந்தால் போடுறதுக்கு முதல்ல இதை வலி. சொரா கிடைக்கவே இல்லை, கிடைக்கவே இல்லை. வஞ்சரம் வாங்கியிருக்கேன் ஒரு கிலோ. போடி அலையோ அலை நாளே வேண்டிய கடைசி வரைக்கும் பாவம் சொரா மட்டும் தான் கிடைக்கல. பட் அவங்களுக்கு மீன் ஃப்ரை மீன் பிடிக்கும். ஃப்ரை மீன்லாம் வாங்கி வந்துட்டேன். பார்க்குறீங்களா? எல்லாம் ஒய்ஃப் க்ளீனாக கழுவி வச்சுருக்காங்க. நீட்டாக காமிக்கிற எப்படின்னு பாருங்கள். இது வந்து இன்றைக்கி ஒரே நாள் கிடையாது. இதை வந்து மிளகாத்தூள் மஞ்சாத்தூளில் தடை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா புதன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் போக தேவையில்லை. அதுதான் மாய் வஞ்சரம் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன்.
ஓகே.
அது கொஞ்சம் மிளகாத்தூள் தடை உள்ளே வச்சிடலாம். ஓகேவா? இது வஞ்சரம். இது வந்து தேங்காய் பாறை. இது வஞ்சரம் வந்து ஒரு கிலோ அறநூற்றி ஐம்பது ரூபா. தேங்காய் பாறை இது வந்து கிலோ முந்நூறுவான்னாங்க. அரை கிலோ வாங்கினேன். இது வந்து முந்நூறுவான்னாங்க. இது அரை கிலோ. இது சுதும்பு நெய் மீன் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க அது. சரி, இது குழந்தைகளுக்கு புள்ள பத்தவங்க தரணும்னு சொன்னாங்க, இது வாங்கிட்டேன். பட் காரப்பொடி கிடைக்கல. இது இறா வந்து கிலோ நானூறுவான்னாங்க. ஸோ அரை கிலோ இரநூறுவா வாங்கினேன். நம்மளுடைய ஃபேவரட் ஐட்டம் சிக்கன் நூறுரூவா. அவ்வளோதாங்க. வீட்டில் என்னை தவிர எல்லாருமே வந்து ஃபிஷ் லவர்ஸ். இங்கே ஃபிஷ்ஷுனா அவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு. சரி, அவங்களுக்கு ஃபிஷ்ஷு, எனக்கு ஃபிஷ்ஷு பிடிக்காது, அதான் சிக்கன் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி இங்கே தான் சமைக்க போகிறேன். நான் சமைக்க, நீ சமைக்கிறியா? நான் பண்ணால் சுமாராக இருக்கும், இவங்க பண்ணால் சூப்பராக இருக்கும். Okay, happy Christmas.
Happy Christmas அல்ல.